அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய தை அமாவாசையின் மிக மிக முக்கியமான ஒரு பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். வருடந்தோறுமே நாங்கள் அமாவாசை நாட்களுக்கு எங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கூட நமக்கு தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த மூன்று அமாவாசையில் பித்ருக்களுக்கான அந்த கடன்களை நம்ம கரெக்டாக முறையை செஞ்சாலே போதுங்க. நிச்சயமாக முன்னோர்களுடைய அனுகிரகம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். நிறைய பேர் எவ்வளவோ பரிகாரங்கள் செஞ்சு கூட எங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கவே இல்லை. நம்ம எவ்வளவோ ஆலய வழிபாடுகள் பண்ணியிருப்போம், தான தர்மங்கள் பண்ணியிருப்போம், அப்படியும் குடும்பத்தில் கஷ்டம் தீரவே மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, கடன் பிரச்சனை தீர மாட்டேங்குது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் சில வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் கூட இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சரியாகணும்னா ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு முன்னோர்களுடைய வழிபாடு தாங்க. அதனால தான் இந்த 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கக்கூடிய அமாவாசையினால் யாருமே தவறப்படாதீங்க. நம்ம செய்ய போகின்ற எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய குடும்பத்தையே மாற்றும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். தை அமாவாசைக்கு அப்படி என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை. அதே மாதிரி மற்ற அமாவாசையில் முன்னோர்களுக்கான தர்ப்பணங்கள் நம்ம ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வழிபடாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட இந்த தை அமாவாசையில் நம்ம அந்த பித்ருக்களுடைய கடன்களை நம்ம நிறைவேற்றினா பித்ரு தோஷங்கள்லாம் எல்லாம் போகும். அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சு நமக்கான அந்த அனுகிரகம் ஆசீர்வாதங்கள் நம்முடைய துன்பங்கள்லேருந்து நமக்கு வெளிவருவதற்கு உதவுங்கிறதுனால தான் இந்த தை அமாவாசைக்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை நமக்கு கரெக்டாக எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா 18, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஏர்லி மார்னிங் அதிகாலை 1:20 மணிக்கு துவங்கி 19ஆம் தேதி அதிகாலை 2:31 மணி வரைக்கும் திதி இருக்குது. எப்பயுமே நமக்கு சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு எல்லாமே காரணமானவர். அவர் வடக்கு திசை நோக்கி அப்படி பயணிக்க துவங்குகின்ற தை மாதத்தில் அவருக்கு விசேஷமான இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் மகிழ்ச்சி அடையும் விதமாக உங்கள் குடும்பத்தில் என்ன பழக்கங்களோ தர்ப்பணங்கள் பண்ணலாம், இல்லை தான தர்மங்கள் பண்ணலாம், தீப வழிபாடுகள் பண்ணலாம். நம்முடைய சேனலை கூட இன்றைக்கி ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். அதாவது அமாவாசைக்கான விரத சமையல் இதுவரைக்கும் செய்யலை அப்படிங்கிறவங்க கூட நம்ம ஒரு 4 காய்கறிகள் கட்டாயமாக நீங்கள் சமைங்க அப்படின்னு கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்காதவங்க நிச்சயமாக போய் பாருங்கள். ஏன்னா அந்த 4 காய்கறிகளை நம்ம சமைச்சாலே 1008 காய்கறிகள் சமைச்சு நம்ம கும்பிட்ட அந்த பலன்கள், புண்ணிய பலன்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் அது மாதிரி எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம குடும்பத்தில் நீங்கள் செஞ்சாலே போதும். இப்படி உங்கள் குடும்பத்தில் என்ன ஒரு பழக்கங்கள் இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி முன்னோர்கள் எல்லா வழிபாடுகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு மாலை நேரத்தில் இந்த அற்புதமான ஒரு வேறு பரிகாரத்தை நம்ம செய்யலாங்க. நம்ம குடும்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டங்கள் நீங்குவதற்கு இது மாதிரியான அமாவாசை நாட்கள், அதுவும் இந்த தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையோடு இருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும், குடும்பத்தில் நல்ல வருமானங்கள் பெருகணும், நல்ல ஒரு பணவரவு கிடைக்கணும், இல்லை தங்க நகைகள் எல்லாம் சேரணும் அப்படின்னு நீங்கள் எதை நினச்சி வேண்டி இந்த ஒரு வேர் பரிகாரத்தை பண்ணுறீங்களோ அதை அப்படியே தரக்கூடிய ஒரு சக்தி இந்த வேருக்கு இருக்குது. அதுதாங்க குப்பை மேனி அந்த வேருடைய அந்த செடியுடைய ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரம். நம்முடைய சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும், மாதம் மாதம் நம்ம செய்வோம். நிச்சயமாக உங்கள் மனசுக்கு தெரியும், இந்த வேர் பரிகாரம் செய்ய ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு கையில் வந்து பணப்புழக்கம் எப்படி இருக்குது, நமக்கு கொஞ்சமாச்சும் இப்படி அடகு நகை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்திருப்போம், இல்லை அதுக்கான வழி ஏதாச்சும் கிடச்சிருக்கும். கண்டிப்பாக பணமே இல்லைன்னு சொல்கிறவங்க வீட்டில் கூட பணப்புழக்கம் ஓரளவுக்காச்சும் இருந்திருக்கும். ஏன்னா இந்த வேருக்கு அவ்வளோ ஒரு தத்துவம் இருக்குது நமக்கு. இந்த குப்பைமேனி வேரை நீங்கள் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நம்ம நாளைக்கு கூட நீங்கள் பறிக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த பொங்கல் விடுமுறைக்காக ஊருக்கெல்லாம் கூட போயிருக்கலாம். அப்போ எல்லா இடத்துலையும் கிராமப்புறமாக இருக்கட்டும், சிட்டியாக இருக்கட்டும், சாதாரண ஒரு செடியில் ஒரு ஓரத்தில் கூட இந்த நம்ம இப்போ படத்தில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த குப்பை மேனி செடி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த செடியை மட்டும் நம்ம பிடுங்குறப்ப சில ரூல்ஸ், அந்த விதிகள் மட்டும் ஃபாலோ பண்ணணும். எப்பயுமே ஒரு அருவாடத்தை வெட்டுறது, அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வச்சு இந்த செடியை நம்ம பறிக்கக்கூடாது. அந்த செடி இருக்குன்னு நீங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் நீங்கள் முன்னாடியே ஊற்றிட்டிங்கன்னா சின்ன செடியாக இருந்தால் கூட போதும், டக்குன்னு நமக்கு அதை ஈஸியாக பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி ஏதாவது மரம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் அதை வச்சு நீங்கள் அந்த செடியை நம்ம அறுத்து எடுக்கணும். அப்படி எடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டு நீங்கள் அதாவது உங்களுடைய கையுடைய அந்த விரல் நகம் இருக்குது பார்த்தீங்களா, நகம் படாத மாதிரி அந்த வேரை மட்டும் நம்ம கிள்ளணும். அதாவது இப்போ உங்கள் வீட்டில் கட்டிங் பிளேயர் மாதிரி இருக்குது, ஏதாவது ஒரு வெஜிடபிள் கட்டர் இருக்குன்னா அதை வச்சு கூட நீங்கள் அப்படி தனியாக அப்படி கட் பண்ணி வேரை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு கழுகிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் கலந்த நீரால் நம்ம கழுகி சுத்தப்படுத்தி வச்சுக்கணுங்க. இவ்வளோ தான். இதை வந்து நம்ம என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அமாவாசைக்கான இந்த நாட்களுடைய இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமேட்டு காலையில் பண்ணுறது, மதியானத்துக்கு அப்புறம் இந்த முன்னோர்களுக்கு படையெல்லாம் இட்டதுக்கப்புறம் சாயங்காலம் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அப்படி நீங்கள் ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வச்சுட்டு சின்னதான ஒரு தட்டில் இந்த வேரை வச்சுக்கோங்க. நம்ம நல்லா வேர் நல்லா கழுகி காயப்படுத்தி சுத்தப்படுத்தி வச்சுருப்போம். அந்த வேரில் கொஞ்சமாக ஒரு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு இதோடு கூட ஒரே ஒரு ரூபாய் நாணயம், உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தீரணும் அப்படின்னா ஒரு ரூபாய் காயின் மட்டும் நீங்கள் வச்சா போதும். இல்லாட்டி ஒரு 11 ரூபாய் வைக்கலாம், 101 ரூபாய் வைக்கலாம், அது அவங்கவுங்க கெப்பாசிட்டி. ஒரு ரூபாய் நாணயம் வச்சாலே போதும். அதே மாதிரி ஏதாவது ஒரு குண்டு மணி தங்கம், அதாவது இந்த வேரை நம்ம கையில் வச்சுட்டு எதோடு நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்களோ அதை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த வேருக்கு இருக்குது. அதாவது பொண்ணும் பொருளும் நம்ம என்ன இந்த வேரை கையில் வச்சுட்டு வேண்டுமோ அது கண்டிப்பாக அதை அப்படியே நடத்தி தரக்கூடிய சக்தி இருக்கிறதுனால தான் இந்த குப்பை மேனி வேருக்கு இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பவர். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனைங்க, இந்த வேர் பறிக்கிறப்ப என்ன இது எல்லாமே வந்து நமக்கு மூலிகைக்கான ஒரு செடி. அதனால் எப்பயுமே இது மாதிரி ஒரு செடியை பிடுங்கி நம்ம எடுக்கிறப்ப நசி நசி மூலிகை சாபம் நசி, நசி நசி மூலிகை சாபம் நசி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு, அதாவது நல்ல ஒரு விஷயத்துக்காக இந்த செடியை நாங்கள் பிடுங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இந்த செடியை நம்ம எடுக்கணும். ஏன்னா இது மாதிரியான இந்த மூலிகைகளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அந்த செடியை பிடுங்கிறது தான் சரியான முறை. அதனால தான் நசி நசி மூலிகை சாபம் நசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் செடியை பிடுங்கிடணும். இப்போ நம்ம சுவாமி ரூமில் எப்படி வச்சுருக்கோம், அந்த வேரோடு ஒரு ரூபாய் நாணயம், உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குண்டுமணி தங்கம், ஒரு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை வச்சு சுவாமி அறையில் நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடும் குலதெய்வத்துடைய வழிபாட்டையும் நீங்கள் மனசில் உங்களுடைய பெயர்களை நீங்கள் மனசில் நினச்சிட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், எங்களுக்கு நல்ல வருமானம் பெருக்கணும், அதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் எங்களை கண்ணில் காமிச்சு கொடுப்பா சாமி அப்படின்னு நல்லா வேண்டிட்டு இந்த வேரை நம்ம வந்து உங்ககிட்ட ஏதாவது சின்னதான பழைய பிளாஸ்டிக் டப்பா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு கண்ணாடி டப்பா இருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது சின்னதான ஒரு டப்பா, அது மாதிரி எதுவாக இருந்தாலுமே அந்த ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு இந்த வேறு ஒரு ரூபா காயின் இல்லாட்டி ஒரு குண்டுமணி தங்கம், இந்த மூணையுமே சேர்த்து அப்படியே உங்கள் வீட்டோட பீரோவில் கேஷ் பாக்ஸில் இல்லாட்டி நகை எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இல்லாட்டி சின்னதான பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம சாதாரண பேப்பர் எடுத்துக்கலாம், டிஷ்யூ பேப்பர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் சும்மா லைட்டாக நம்ம இது பண்ணி ஒரு கவர் மாதிரி பண்ணிவிட்டு கூட அதை கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இல்லாட்டி உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு நம்ம கிளாத் இருக்குது, பூஜைக்கான துணி இருக்குன்னா கூட அதில் சின்னதாக போட்டு கூட கட்டி நம்ம முடிச்ச மாதிரி கூட போட்டுக்கலாம். ஏன்னா வெறும் வேர் மட்டும் தான் எடுக்கிறோம், முழுக்க அந்த செடியெல்லாம் நம்ம ஃபுல்லாக வைக்க போகிறதில்ல. அதனால் ஒரே ஒரு வேர் கிடச்சா கூட போதுங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு எளிமையான விஷயமா இருக்கும். ஆனால் இந்த அமாவாசை நாட்களில் செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இந்த ஒரு வேரை மட்டும் கையில் வச்சுட்டு உங்கள் கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லிட்டு வேண்டி பாருங்கள். இந்த ஒரு மாதம் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது கண்டிப்பாக வீட்டில் எவ்வளோ ரிசல்ட் நல்லபடியாக இருக்குங்கிறத நம்மளே கண்கூடாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நாங்கள் வச்சுருக்கோமேம்மா, அந்த வேரை என்ன பண்ணுறதுன்னா அந்த வேரை கால்படாத இடத்துல நீங்கள் செடிக்கடியில் எங்கேயாச்சும் போட்டலாம். இதுக்கு ஸ்பெசிஃபிக் நேரம்லாம் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா அன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசைங்கிறனால ராகு காலம் எம்மகண்டம் எல்லாம் நமக்கு அந்த மாலை பொழுதுக்குள்ளே முடிஞ்சிடும். அதனால் 6 மணிக்கு மேலே நீங்கள் ராத்திரி தூங்க போகிறதுக்குள்ளே இந்த தாந்திரிக பரிகாரத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்ய மறக்காதீங்க. நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எப்பயுமே கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.